ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மே 9ஆம் தேதி வியாழக்கிழமை சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்துடலாம். இன்றைக்கி மீனா சூப்பர் சூப்பர் சூப்பரோ சூப்பர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீனா வந்துட்டு முத்து வந்து அந்த பாருக்கு வந்து போனதாக சொல்லப்பட்டது இல்லையா, அந்த பாருக்கு வந்துட்டு போகிறாங்க மீனா. மீனா வந்து வண்டியை பாருக்குள்ளார போகிறத பார்த்துட்டு பின்னாடியே ரெண்டு ஜென்ட்ஸ் வந்து வராங்க. என்னடா படத்துக்கு ரிவ்யூ பண்ண போகலான்னு சொல்லிட்டு இங்கே கூட்டிகிட்டு வர அப்படின்னா அதை விட சூப்பரான கண்டென்ட் ஒன்று கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. மீனாவை பார்த்து இந்த மாதிரி வந்து கடை திறக்கிறதுக்கு முன்னாடியே ஜென்ட்ஸ் வந்து சரக்கு கடைக்கு வெளியில் உட்கார்றதை தான் பார்த்துருக்கீங்க, ஆனால் இப்போ காலம் வந்து மாறிப்போச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடை திறக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு லேடி வந்து இங்கே வந்திருக்காங்க, இப்போ நம்ம அவங்கக்கிட்ட பேசலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே மீனா வந்து அதை பார்த்துட்றாங்க. என்ன வீடியோ எடுத்துகிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்றது கொஞ்சம் கிட்ட வாங்களேன் அப்படின்றாங்க. உடனே அவர் கிட்ட போனது பலார்னு ஒரு அறையை விடுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில், லேடிஸ் வந்து பாருக்கு வந்தால் தண்ணி அடிக்க தான் வராங்கன்னு அர்த்தமா? என் புருஷன் மேலே செய்யாத தப்புக்கு ஒரு பழி வந்து வந்துருச்சு. 2 நாளைக்கு முன்னாடி அதை அவர் குடிக்கவே இல்லை, ஆனால் அவர் குடிச்சதா வீடியோ எடுத்து அதை வைரல் பண்ணி விட்டுட்டாங்க. அதனால் எங்கள் வாழ்வாதாரமே இப்போ வந்து பாதிச்சிருக்கு. அவர் எந்த தப்பும் பண்ணலன்னு நிரூபிக்கிறதுக்காக நான் இங்கே வந்து வந்திருக்கேன், நீங்கள் என்னென்னா அசால்ட்டாக அதை வந்து வீடியோ எடுத்து போடுறீங்க அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்கிறாங்க. மீனா வந்து அவங்கள அடித்த உடனே கடை திறக்கிறதுக்காக வெளியில் வெயிட் பண்ணிட்டு இருந்த ஜென்ஸ் எல்லாம் சுற்றி வந்து நின்னுடுறாங்க. அப்புறம் அடித்ததும் எல்லாம் வந்து அப்படியே பின்னாடி போயிடுறாங்க. உடனே வந்து அப்படியே சிஸ்டர் அப்படின்றாங்க. ஆமாம், உங்களுக்கு எங்களை லேடிஸ் படுற கஷ்டம்லாம் உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? தப்பே செய்யலை என் புருஷன், ஆனால் அவர் மேலே தேவையில்லாத பழி வந்து வந்துடுச்சு. இப்போ வந்து அது இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறதுக்காகவே நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்றாங்க. ஒரு நிமிஷம் சிஸ்டர், ஒரு நிமிஷம் சிஸ்டர் அப்படின்ட்டு உடனே அதையும் வந்து அவர் வந்து வீடியோ எடுக்கிறாரு. வீடியோ எடுத்துகிட்டு இந்த மாதிரி பாருங்கள், சிங்கப்பெண்ணு ஹஸ்பண்ட் மேலே வந்து தப்பில்லைன்னு நிரூபிக்கிறதுக்காக பார் வரைக்கும் வந்திருக்காங்க அப்படின்றாங்க. உடனே மீனா வந்து திட்டுறாங்க, உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, அடுத்தவங்களோட வாழ்க்கை இந்த மாதிரி வீடியோவாக எடுத்து போட்டு காசு சம்பாதிக்கிறீங்களே, உங்களுக்குலாம் அந்த குடும்பம் அதனால் எந்த அளவு பாதிச்சிருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த மாதிரி ஒரு தப்பான வீடியோ வந்து என் புருஷன் மேலே போட்டதுனால இப்போ எங்கள் வீட்டில் யாருமே அவரை வந்து நம்ப மாட்டேன்றாங்க. அதனால் அவர் வந்து மனசு ஒடிஞ்சு போயிருக்காரு. எங்கள் காரையும் வந்து போலீஸ் வந்து கையகப்படுத்திட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் லைசன்ஸ் வேற கேன்சல் பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுல இருந்தெல்லாம் எப்படியாவது அவரை மீட்டு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நான் வந்து அதை வந்து வீடியோவாக எடுக்கிறீங்களே, எங்களோட மனசு எந்தளவு பாதிக்கணும் உங்களுக்கு கொஞ்சமாவது தெரியுதா? இப்படியெல்லாம் செய்ய உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையா அப்படின்ற மாதிரி திட்டி அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாரை திறக்கிறதுக்காக அந்த கடைக்காரங்க வந்து வந்துடுறாங்க. எல்லாரும் உள்ளே போகும்போது மீனாவுமே உள்ளே போகிறாங்க. என்னது இது, இந்த பொண்ணு இந்த மாதிரி பார் வரைக்கும் வந்திருக்கே அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. உள்ளே போனதுமே அங்கே ஒருத்தர் இருக்காரு. அவர்கிட்ட போயிட்டு அண்ணன் நான் வந்து ஓனரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா லேடிஸ்லாம் இங்கே வரக்கூடாதும்மா, பிரச்சனை ஆகிடுமா அப்படின்றாங்க. தெரியும்ண்ணே, ஆனால் நான் கண்டிப்பாக ஓனரை பார்த்தே ஆகணும் அப்படின்னதும் ஓனர் வந்து ஒரு வயசான பெரியவர் வந்து இருக்காரு. அவரை அங்கே இருக்கார் பாருமா அப்படின்னு சொல்லி சொன்னதும் மீனா போய் அவங்கள பார்க்குறாங்க. பார்த்துட்டு அம்மா நீ எங்கம்மா இங்கே வந்த, லேடிஸ்லாம் இங்கே வரக்கூடாதும்மா, பிரச்சனை ஆகிடுமா, முதல்ல இங்கேருந்து கிளம்புமா அப்படின்றாங்க.
ஐயா ஐயா எனக்கு வந்து ஒரு உதவிக்காக தான் ஐயா நான் இங்கே வந்திருக்கேன், நான் சொல்கிறது கொஞ்சம் கேளுங்க ஐயா. 2 நாளைக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்கார் வந்து இங்கே தண்ணி அடித்த மாதிரி வந்து வீடியோ வந்து வைரல் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து ஓ அதுவும் புருஷன் தானம்மா, அதனால் எங்கள் பார் பேரே கெட்டு போச்சுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயா ஐயா இல்லையா, அவர் வந்து ஆக்சுவலாக அவர் தண்ணி அடிக்கவே இல்லை, ஆனால் அவர் வந்து யாரோ தப்பாக வீடியோ எடுத்து போட்டாங்க, இப்போ அதனால் வந்து போலீஸ் அவங்க காரையும் வந்து பிடிச்சிட்டு போயிடுச்சு, அது மட்டும் இல்லாமல் அவரோட லைசன்ஸையும் வந்து பிடுங்க போகிறாங்க, இப்போ இதுதான் எங்கள் வாழ்வாதாரம், இதனால் எங்கள் வாழ்வாதாரமே பாதிக்கிற சூழ்நிலையில் வந்து இருக்கு, அவர் ரொம்ப உடஞ்சி போயிருக்காரு, அதனால நீங்கள் தான் எனக்கு உதவி பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதில் நான் என்னம்மா உதவி பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. இல்லையா உங்கள் பாரில் வந்து பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமரா இருக்குல்ல, அதை செக் பண்ணால் அவர் எந்த தப்பு பண்ணல அப்படின்றது வந்து தெரிஞ்சிடும் இல்லையா, அதனால் வந்து எனக்கு அதை மட்டும் கொஞ்சம் காட்ட முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உங்கள் பெத்த பொண்ணுக்கு செஞ்ச மாதிரி நினச்சிட்டு இந்த உதவி எனக்கு பண்ணுங்க அப்படின்ட்டு மீனா வந்து கெஞ்சி கேட்டுக்கிறாங்க. உடனே அந்த பெரியவரும் ஒத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் சிசிடிவி ஃபுட்டேஜை போய் பார்க்குறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா முத்து வந்து குடிக்கல அப்படின்றது வந்து தெரிஞ்சிடுது. அவர் வந்து உள்ளே வர்றது, அந்த அரசியல்வாதிகிட்ட பேசுறது, அப்புறம் வந்து அவங்க பாட்டில்லாம் ஓப்பன் பண்ணி தர்றது, அதெல்லாம் வந்து மீனா வந்து செக் பண்ணுறாங்க. அப்போ பக்கத்தில் இருக்கிறவரும், அம்மா இதை பார்க்கும்போது உன் புருஷன் குடிக்கலன்ற மாதிரி தான்மா இருக்குது, அவர் மற்றவங்களுக்கு தான்மா ஊற்றி கொடுத்துட்ருக்காரு, அங்கே பாரும்மா அவர் வந்து குடிக்கலம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாண்ணே அவர் குடிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து மீனா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜை ஒத்து பார்க்கும்போது அங்கே பாருங்கண்ணே அங்கே யாரோ வீடியோ எடுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே அதை வந்து ஜூம் பண்ணி பார்க்கும்போது அது வந்து சிட்டி. ஐயோ இது சிட்டிண்ணே அப்படின்னது, இது யாரும்மா உனக்கு தெரிஞ்சவரா அப்படின்றாங்க. அண்ணா இவன் ஒரு பொறுக்கின, இவன் ஒரு ரவுடின, இவனுக்கும் எங்களுக்கும் ஏற்கனவே ஒரு பிரச்சனை இருக்குது, அவரை பழி வாங்குறதுக்காகவே இந்த மாதிரி பண்ணிட்டானே, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா, நான் கொடுக்குற நம்பருக்கு இந்த வீடியோவை அப்படியே அனுப்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரவி நம்பருக்கு அந்த வீடியோவை வந்து அனுப்பிடுறாங்க. அனுப்பிட்டு மீனா வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க ரவி கிட்ட, ரவி நான் உங்களுக்கு ஒரு வீடியோவை அனுப்பியிருக்கேன், நீங்கள் வந்து அந்த வீடியோவை எடுத்துகிட்டு உங்கள் அண்ணனோட கார் ஷெட்டுக்கு வாங்க அப்படின்னதும், எதுக்கு அண்ணி அப்படின்றாங்க. நான் சொல்கிறேன்ல நீங்கள் உடனே அந்த ஷெட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் அலக்கழிச்ச விஷயத்தை பற்றி முத்து வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ்டெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரவி வந்து வராரு. ரவியை பார்த்ததுமே நீ எங்கடா இங்கே வந்திருக்க அப்படின்னதும் அண்ணி தான் இங்கே வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் மறுபடியும் ஏதாவது மருந்து கிருந்து வாங்கிட்டு வராளா எனக்கு கொடுக்குறதுக்கு அப்படின்னதும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்ல விஷயம் தான், வெயிட் பண்ண அப்படின்னு சொல்லும்போது மீனாவும் கரெக்டாக வந்துடுறாங்க. முத்துவை பார்த்ததுமே வந்து மீனா ஓடி வந்து கட்டி பிடிச்சிட்டு அழறாங்க. உடனே எல்லாரும் திரும்பிக்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மீனா என்னாச்சு, என்ன பிரச்சனை சொல்லு, அழாத அழாத மீனா அப்படின்னு சொல்லிட்டு முத்துமே ரொம்ப அப்படியே பதறி போயிடுறாரு. மீனா அப்படி அழுததும் என்னை வந்து மன்னிச்சிடுங்க, நீங்கள் சொன்னீங்க குடிக்கலன்னு சொல்லிட்டு நான் தான் வந்து உங்களை நம்பாமல் விட்டுட்டேன் அப்படின்னதும் உடனே வந்து இப்போ மட்டும் நம்புறியா மீனா அப்படின்னது எனக்கு தெரியுங்க, நீங்கள் எந்த தப்புமே பண்ணல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ரவி வந்து சொல்கிறாரு, ஆமாம் அண்ணி இன்னைக்கு என்ன பண்ணாங்க தெரியுமா, அந்த பாருக்கே போயிட்டு நீ குடிக்கல அப்படின்ற விஷயத்த வந்து தெரிஞ்சுட்டு வந்திருக்காங்க, சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் பாரு அண்ணி வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அப்படின்ட்டு அந்த வீடியோ வந்து காட்டுறாங்க.
முத்துட்ட காட்டினதும் முத்து வந்து ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுறாரு. உடனே அவருமே மீனாவை கட்டி பிடிச்சி அழறாரு. எனக்காக நீ அங்கெல்லாம் போனியா மீனா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. ஆமாங்க, நீங்கள் எவ்வளோ வருத்தப்பட்டு சொன்னீங்க குடிக்கலன்னு சொல்லிட்டு, ஆனால் அதை நம்ம ஆதாரத்தோட நிரூபிக்க வேணாமா, அதுக்காக தாங்க அங்கே போனேன். இப்போ பாருங்கள் நீங்கள் குடிக்கலன்றது தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரவி ஒன்று பண்ணுங்களேன், இந்த இப்போ வந்து இந்த வீடியோவை நீங்கள் நெட்டில் வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அப்போ தான் இவர் மேலே வந்து எந்த தப்பும் இல்லை அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அந்த வீடியோ மட்டும் போட வேணாம் அண்ணி, முத்துவையே பேச சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து இப்போ நீ என்ன நினைக்கிறன்றதை அப்படியே பேசு அப்படின்ற மாதிரி ரவி வந்து சொல்கிறாங்க. அதை வந்து அப்படியே வீடியோ எடுக்கிறாரு. இப்போ முத்து வந்து சொல்கிறாரு, 2 நாளாக எல்லாரும் வந்து என்னை திட்டிட்டு இருந்திருப்பீங்க, ஒரு வீடியோ வந்து வைரல் ஆச்சுல்ல, அந்த வீடியோவில் இருந்தது நான் தான், ஆனால் உண்மையிலேயே நான் வந்து குடிக்கல, அதை வந்து இப்போ என் சம்சாரம் வந்து நிரூபிச்சிருக்கா, இந்த மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நான் வந்து கொடுத்து வச்சிருக்கணும், எனக்காக அந்த பாருக்கே போய் நான் குடிக்கல அப்படின்றத வீடியோவை வந்து சிசிடிவியில் ஃபுட்டேஜ்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கா, இந்த மாதிரி வந்து தப்பே செய்யாதவங்கள வந்து தப்பு செய்கிற மாதிரி ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு வந்து தெரியல. எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நான் வந்து கொடுத்து வச்சுருக்கணும், நான் மட்டும் இல்லை இந்த மாதிரி புருஷன் வந்து தப்பு பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறதுக்குன்னே வந்து பொண்டாட்டிங்க வந்து பார் வரைக்கும் போகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிடுறாரு. உடனே இவங்கெல்லாம் சிரிக்கிறாங்க சுற்றி நிற்கிறவங்கெல்லாம். டே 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 அதை வந்து கட் பண்ணிட்டுடா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, நீ என்ன பேசுறியோ அப்படியே தான் வீடியோவாக போடும் அப்படின்னதும் இல்லை இல்லை அதை கட் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த மாதிரி என் பொண்டாட்டி வந்து கஷ்டப்பட்டு விடிய விடிய பூ கட்டி எனக்காக அந்த காரை வந்து வாங்கி கொடுத்தா, ஆனால் நான் ஒரு செய்யாத தப்புனால இந்த மாதிரி வந்து நான் மாட்ட வேண்டியதாக போயிடுச்சு, அதுக்கு காரணமும் இருக்குது, ஏன்னா நான் குடிக்கிற பழக்கம் எனக்கு இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி ஒரு வீடியோ வந்ததுமே என் வீட்டிலையே வந்து எல்லாரும் என்னை வந்து நம்ப மறுத்துட்டாங்க, யார் நம்பினாலும் நம்பலன்னாலும் இப்போ என் பொண்டாட்டி வந்து என்னை வந்து நம்புறா, இந்த மாதிரி நம்மளை உலகமே நம்பலனாலும் நம்மளை நம்புறதுக்கு ஒரு ஆள் இருந்தால் போதும், எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அதுலேருந்து நம்ம வந்து வெளியே வந்துடலாம். இப்போ இந்த குடினால எந்தளவு நான் வந்து பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்றத பார்த்து நீங்கள் எல்லாரும் இப்போ வந்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. எனக்கு வந்து இப்போ நான் எந்த தப்பும் பண்ணல அப்படின்றத என் பொண்டாட்டி எனக்காக வந்து நிரூபிச்சிட்டா, அவளை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்ற மாதிரி எமோஷ்னலாக வந்து அந்த வீடியோ வந்து பேசிட்டு இந்த நான் தப்பு பண்ணல அப்படின்றதுக்கு இந்த வீடியோவே தான் சாட்சி அப்படின்ற மாதிரி அந்த வீடியோவையும் வந்து கூடவே ரவி வந்து ஃபுல்லாக ஆட் பண்ணி போஸ்ட் பண்ணிடுறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. சந்திரா கூட உட்காந்து எல்லாரும் பூ கட்டிட்டு இருக்காங்க. அப்போ சந்திராட்டையும் அந்த வீடியோ வந்து காட்டுறாங்க. சந்திரா சந்திரா இங்கே பாரு, முத்து வந்து ஏதோ வீடியோவில் பேசுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை பார்த்ததுமே சந்திராக்கும் சீதாக்குமே ரொம்ப ஹாப்பி ஆகிடுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு அந்த வீடியோவை வந்து பரசு வந்து அனுப்புகிறாங்க. பரசு ஃபோன் பண்ணி நான் உனக்கு ஒரு வீடியோ அனுப்பியிருக்கேன், அதில் முத்து வந்து பேசியிருக்காரு, நீ வந்து பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே முத்து என்ன பேசியிருக்கா அப்படின்றாங்க. நீ வந்து அந்த வீடியோவை பாரு முதல்ல, அப்போ தான் முத்து பற்றி உனக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு பரசு வந்து சொல்கிறாரு. உடனே அண்ணாமலை வந்து அந்த வீடியோவை பார்க்குறாங்க. அப்போது முத்து வந்து அந்த வீடியோவில் எமோஷனலாக பேசியிருக்காங்க. உடனே அண்ணாமலைக்கு வந்து ரொம்ப குற்ற உணர்ச்சி ஆகிடுது. ஐயோ தப்பே பண்ணல நம்ம பையன், ஆனால் அவனை வந்து நம்ம தப்பாக நினச்சிட்டோமே அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப மனசு உடஞ்சி அந்த வீடியோவை வந்து ரொம்ப எமோஷ்னலாக அண்ணாமலை வந்து பார்க்குறாரு. அதோட வந்து பார்த்திங்கன்னா வந்து தொடரும் போட்டுட்டு நாளைன்னு காட்டுறாங்க. அதில் வந்து அந்த சிட்டியை வந்து போலீஸ் வந்து பிடிச்சிடுறாங்க. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நஷ்ட ஈடாக நான் 1 லட்ச ரூபாய் உங்ககிட்ட வாங்கி தரேன் அப்படின்ற மாதிரி போலீஸில் வந்து சொல்கிறாங்க. சார், நஷ்ட ஈடு வாங்கினா மட்டும் போதாது சார், இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் சும்மாவே வந்து விடக்கூடாது அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து அண்ணாமலை வந்து இப்போ டிவியில் போடுற அந்த வீடியோவை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே டிவியில் வந்து அந்த வீடியோ வந்து போடுறாங்க. அதில் முத்து வந்து பேசிருக்கிறது அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாமே வருது. அதை பார்த்துட்டு அந்த சிட்டியை காட்டினதுமே உடனே ரோகிணி வந்து ஐயோ இந்த நம்ம வட்டிக்கு வாங்கினா அந்த சிட்டி மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து பயம் வந்துடுது. நீங்கள் எதுவும் பயப்படாதீங்க ரோகிணி, டைரக்டர் வந்து நீங்கள் மாட்டுற மாதிரியோ நீங்கள் பிரச்சனையில் சிக்கிற மாதிரியோ எப்பவுமே காட்ட மாட்டார். எப்பவுமே டைரக்டர் வந்து உங்களை காப்பாற்றிட்டே தான் இருப்பார். அதனால நீங்கள் பயப்படாதீங்க ரோகிணி, சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஜயாக்கும் ரோகிணிக்கும் அப்படியே முகமே வாடி போயிடுது. இந்த மாதிரியான ஒரு எபிசோடு தான் இன்றைக்கி வந்து காட்டியிருக்காங்க. சூப்பரான ஒரு எபிசோடாக இருந்தது. மீனாவோட தைரியம் துணிச்சலாக அவங்க போயிட்டு முத்து வந்து நேற்று ரொம்ப ஃபீல் பண்ணி அழறாரு இல்லையா, அதுக்காகவே மீனா வந்து இன்றைக்கி அந்த பார் வரைக்கும் போயிட்டு சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து அதை வந்து எல்லாருக்கும் வந்து ஸ்ப்ரெட் பண்ண வச்சு போலீஸ்லேயும் காட்டி முத்துவோட வண்டியையும் லைசன்ஸையும் காப்பாற்றி கொடுத்துட்றாங்க. சூப்பரான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான கப்புள் இல்லைங்களா? பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது அவங்க ரெண்டு பேரோட பாண்டிங். ஆனால் முத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிங்கில் வந்துட்டு சூப்பராக வந்து பண்ணிகிட்ருக்காரு, ரொம்ப நல்லா பண்ணிகிட்ருக்காரு வெற்றி வசந்த். ஸோ இனி அடுத்தடுத்து எப்படி போக போகுது ஸ்டோரின்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு சிறகடிக்க ஆசை. தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.